ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் Madurai Pothysலேருந்து தொட்டியில் போட்டிருக்க சுடிதார் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இதில் வந்து தொட்டியில் இருக்கிறதுக்குலாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. 299லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 299க்கே வந்து அழகான சுடிதார் செட் போட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சுடிதார் செட்டுங்க. டாப்பு, பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்துடும். இந்த மெரூன் கலர் செட்டெல்லாம் வந்து 750 ருபீஸு. இந்த எல்லோ கலர் பாருங்கள், நல்லா கிராண்டான லாங் டாப்ஸு, பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 750 தான். இப்போ பார்த்துட்டு இருக்க ரெட் கலர் லாங் டாப் தாங்க. ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க நெக்கில். இதோட ப்ரைஸும் வந்து 750. பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்துடும். ஆடி தள்ளுபடிக்காக 5 to 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ரெடிமேட் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒரு நல்ல ஆரஞ்சு கலரில் சாட்டின் டாப்ஸு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 499 தான். Chudithar set, top, bottom, dupatta மூணுமே வந்திருக்கு. ஒன் மைல்டான ஆரஞ்சு கலருங்க இது. துப்பட்டா நல்லா கிராண்டாக இருந்தது. ஏன் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லெஃப்ட் அவுட் ஸ்டாக்கு. ஒரு சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும் ஒவ்வொரு பீஸ்லேயுமே. அதனால் அப்படி போட்டிருக்காங்க. எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸஸுமே இருக்குது இந்த தொட்டியில். இப்போ பார்த்துட்டு இருக்க பிங்க் கலரும் வந்து 499 தான். டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்திருக்கு. பாட்டமும் துப்பட்டாவும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. துப்பட்டா நல்லா கிராண்டாக இருந்தது. ஜஸ்ட் 499 தான். இது நல்லா க்ரீன் கலர் செட்டு, நெக்கில் வந்து கிராண்டாக இருந்தது ஒர்க்கு. இதோட ப்ரைஸ் வந்து 750. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்துடும். க்ரஷ் டைப் மாடல் இது. நல்லா கிராண்டான ரெட் கலர் செட் பார்த்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 499 தான். நெக் வந்து ரெட் கலரில் வருது. துப்பட்டாவும் ரெட் கலரில் வருது. பேண்ட் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. டாப் வந்து ரெட் அண்ட் க்ரீன் மிக்சிங்கில் வந்துருக்கு டிசைனு. ஒரு லைட் க்ரீன் கலர் செட்டு இது பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 749. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்திருக்கு. துப்பட்டா வந்து நல்லா ஷிஃபானில் கொடுத்துருக்காங்க. நல்ல மாம்பழ எல்லோ கலர் செட் இது. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 299 தான். லைட் ஆரஞ்சு கலரில் சாட்டின் மெட்டீரியல் வந்து சுடிதார் செட்டு பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 499 தான். பேண்ட்டு, டாப்பு, துப்பட்டா மூணுமே இருக்குது. இது நல்லா எல்லோ கலர் சுடிதார் செட்டுங்க, கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 499 தான். ஒரு டார்க் க்ரீன் கலர் செட் பார்த்துட்ருக்கோம். நெக்கில் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 750. ஷிஃபான் துப்பட்டா கொடுத்துருக்காங்க.
ஒரு நல்ல பேபி பிங்க் சுடிதார் செட்டு பார்த்துட்ருக்கோம். 750 ருபீஸ் தான். நல்லா கிராண்டாக இருந்தது ஒர்க்கு. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே இருக்குது. துப்பட்டா வந்து நெட்டட் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து பீச் கலர் சுடிதார் செட். அது நல்லா ஹெவியான ஒர்க் பண்ணியிருக்காங்க நெக்குக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 750. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்திருக்கு. எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க அங்கங்கே. நல்லா கிராண்டாக இருந்தது ஷால் எல்லாம். இந்த ரெட் கலர் சுடி வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவாக இருந்தது. ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க நெக்குக்கு. லாங் டாப் மாதிரி வரும். துப்பட்டாவும் பேண்ட்டும் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸும் வந்து 750 தான். இந்த பிங்க் கலர் சுடியும் வந்து 750 தான். இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு லைட் ப்ளூ கலர் சுடி பார்த்துட்ருக்கோம். இதுவும் செட்டு தாங்க. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்திருக்கு. நெக்கில் ஒர்க் பாருங்கள். க்ரஷ் டைப் வந்திருக்கு டாப்பு. ஷிஃபான் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 750 தான். எல்லோ கலரில் சுடிதார் செட்டு பார்த்துட்ருக்கோம். டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வந்திருக்கு. இதுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. ப்ரைஸ் வந்து 565. ஸோ டிஸ்கவுண்ட் போக 500 தான் வரும். டாப் வந்து ரெகுலர் மாடலில் இருக்குங்க. சைட் ஸ்லிட் வரும். இதுவும் ரெகுலர் மாடல் சுடி செட்டு தான் பார்த்துட்ருக்கோம். டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே வரும். சைட் ஸ்லிட் இருக்கும் இந்த டாப்பில். ப்ரைஸ் வந்து 735. இதுலேருந்து நமக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து cotton chudi set. Top, bottom, dupatta மூணுமே வந்து காட்டனில் வந்திருக்கு. 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுவும் ரெகுலர் சுடி செட்டு தான். நல்ல சாஃப்ட் காட்டன் மெட்டீரியலில். ப்ரைஸ் வந்து 735. இதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. டாப் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. பாட்டம் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. துப்பட்டா வந்து ஷிஃபானில் கொடுத்துருக்காங்க. ப்ளூ அண்ட் ஒயிட் மிக்சிங்கில். இந்த கவரில் இருக்கிறது தான் துப்பட்டா. இது நல்ல எல்லோ கலரில் சுடி செட்டுங்க. சுடி செட்டு கிடையாது, இதுக்கு வந்து பாட்டம் இருக்காது. டாப்ஸும் துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க. துப்பட்டா ரொம்ப கிராண்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 750. இதுக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது, 750 தான். துப்பட்டா தான் வந்து நல்லா ஹைலைட்டாக கிராண்டாக இருந்தது. டாப்ஸ் வந்து லாங் டாப் மாடலாக வந்துருந்தது. ஒர்க் பாருங்கள். ஒரு கிராண்டான ஒரு துப்பட்டா வாங்கணுன்னாலே 300 400 அந்த ரேஞ்ச் வந்துடும். இவங்களுக்கு சுடி செட்டே வந்து 400 500 அந்த ரேஞ்ச் கொடுக்குறாங்க Pothysல. இது நார்மல் கட்டிங் சுடி செட்டு. டாப், பாட்டம், துப்பட்டா மூணுமே இருக்குது. ஷிஃபான் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. ப்ரைஸ் வந்து 735. 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.